கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, விவேகத்துடன் காரியத்தை நடத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்போல்லாம் விவேகத்தோடு காரியத்தை நடத்துகிறோமோ அப்போந்தான் நன்மையை பெறுவோம். நம்முடைய வாழ்க்கையில் வேகம் இருக்கும், ஆனால் விவேகம் இருக்காது. விவேகத்தோடு காரியத்தை நடத்தாதனால தான் பல தோல்விகள், பல ஏமாற்றங்கள், பல பரியாசங்கள் எல்லாத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நன்மையை பெறணுமா? நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் வாசிக்கிறோம், விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மையை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நன்மை பெறணும் அப்படின்னா விவேகம் வேணும். நிறைய வீடு கட்டுகிற காரியத்தில் கூட என்ன நினைப்பாங்க தெரியுமா? இவங்க வீடு கட்டிட்டாங்க, நம்ம தான் கட்டாமல் இருக்கிறோம். மற்றவர்களோடு கூட போட்டி போட்டு கண்ட இடத்துலலாம் லோன் வாங்குவார்கள். லோன் வாங்கி வீட்டை கட்டி முடித்துருவார்கள். ஆனால் போய் குடியிருந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்? வருமானம் அவ்வளோவா இல்லை, லோன் கட்டுறதுக்கு பணம் இல்லை. கடைசியில் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்து, சமாதானத்தை இழந்து, வாழ்க்கையில் நிம்மதியே இழந்து உட்கார்ந்து கொண்டிருப்பீங்க. சிலர் அதே போல தான் உட்கார்ந்து கொண்டிருக்கீங்கன்னு ஆவியானவர் பேசுகிறார். சிலர் வாகனத்தை வாங்குவார்கள், விவேகத்தோடு வாங்க மாட்டார்கள், வேகமாய் வாங்குவார்கள். வேகமாய் வாங்கி அதற்கு கூட டீவு கட்ட முடியாது. இப்படி பல காரியத்தில் சிக்குண்டு, பல காரியத்தில் இழுப்புண்டு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அநேகர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்தில் கூட பாருங்க, ஒரு நாளைக்கு 400க்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள், விபத்தில் மரித்து போகிறதாக ஒரு கணக்கில் சொல்லி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? வேகமாக போகிறது. எங்கே போனாலும் வேகமாக போயிடணும், எங்கே போனாலும் வேகத்தோடு கூட காரியத்தை நடத்தணும்னு சொல்லி வேகம் இருக்கணும் தான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், விவேகத்தோடு போகணும். வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போகும்போது காரில் போகிறீங்களா, பைக்கில் போகிறீங்களா, வேகமாக போகணும்னு நினைக்காதீங்க. ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த பிரயாணத்தில் என் கூட வாங்க, நீ என் கூட இருந்தால் தான் நான் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு பாதுகாப்போடு வீட்டுக்கு திரும்ப முடியும்னு சொல்லி எங்கே போனாலும் ஜெபத்தோடு போங்க, ஜெபத்தோடு வாங்க. இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்யுங்க, விவேகத்தோடு காரியத்தை நடத்துங்க, நீங்கள் நன்மையை பெறுவீங்கன்னு ஆண்டவர் பேசுகிறார். இந்த வார்த்தைக்கு அப்படியே அர்ப்பணிப்போமா? ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு விவேகத்தோடு காரியத்தை நடப்பித்து நன்மையை பெற்றுக் கொள்ளட்டும்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.